எல்லாருக்குமே தெரியும், தளபதி ஒரு ஷூட்டிங் ஆறு மணி காலைலனாக்கா அஞ்சு ஐம்பதுக்கு போய் நிக்கிற ஆள் அவரு. அவர் எப்படி ஒரு இடத்துக்கு வந்து பஞ்சுவாலிட்டினா தளபதி தான் அப்படின்றது சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாருக்கும் தெரியும். சினிமா இண்டஸ்ட்ரி தெரியுது, மக்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்படி இருக்கிற ஒருத்தர் நம்மளுக்காக மக்கள் நிக்கிறாங்க, அத்தனை பேர் அத்தனை பேர் நிக்கிறாங்க, உடனே போகணுன்ற எண்ணம் அவருக்கு இருக்காது. கண்டிப்பா இருக்கும், லேட்டா போக வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா அது அவருக்கு தான் பேக்ஸ்லாஷ் ஆகும். பட் இருந்தாலும் இந்த டேக் டைவர்ஷன்றது வந்துட்டு இப்படி பண்ண பண்ண என்ன ஆகுனாக்கா, ஒரு பாதை ஒரு டெஸ்டினேஷன் போய் அடையிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டா ஒரு பாதை இருக்கும்போது மத்த மத்த லாங் டிஸ்டன்ஸ் ஒன்று கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆயிரும்னாக்கா லேட் ஆயிரும் அந்த இடத்துக்கு போறது. இது முதல் விஷயம். அதுக்கப்புறம் கொடுக்குற லொகேஷன், அவங்க பெரிய இடம் கேட்டாலுமே சின்ன சின்ன இடம் கொடுக்குற காரணம் என்ன, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தே ஆகுமோ அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா கூட்டம் அந்த மாதிரி கால் வைக்க இடம் இல்ல, பத்து பேர் நிக்கிற இடத்துல நாற்பது பேர் என்ன என்ன ஆகும் அது. அதுக்கப்புறம் நம்ம முதல்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம், தளபதியும் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க, நம்மளுக்குன்னு ஒரு அறிவு இருக்கு இல்லையா? கை குழந்தை தூக்கிட்டு போறது, கர்ப்பிணி பெண்கள் போறது, வயசானவங்க உடம்பு போறது, அது தளபதியை பாத்திரம் லைஃப்ல ஒரு தடவை பாத்துறமே அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணம் எனக்கு புரியுது. இதுல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஷேர் பண்ணிக்கிறேன். மலேசியால நண்பன் படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்காக தளபதி வந்திருந்தாரு. அந்த தியேட்டர் மணிக்கு எல்லாரும் நிக்கிறோம், நானும் நிக்கிறேன் அதுல ஒரு ஆள். அதனால சேனல் ஆரம்பிக்கல. சோ அந்த டைம்ல இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு கூட்டம், நெரிசல் சொல்றோம், அவ்வளோ நிறைய தளபதி பாக்குறதுக்கு நிறைய பெண்கள்லாம் இருந்தாங்க. அதாவது நான் சொல்றேன், சாரிலாம் கட்டியிருந்தவங்களாம் தொப்பு தொப்புன்னு உழுவுறாங்க கீழே, அவ்வளோ அந்த மாதிரி ஒரு நெரிசல். என் கையில நாலஞ்சு பேர் அப்படி உளுந்து அப்படி ஒரு கையெல்லாம் இது பண்ணி நல்ல எலும்பு உடையல, ஏன்னா அவ்வளோ கூட்டம் நெரிசல். அதுல ஒரு செகண்ட் ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் தான் தளபதி நான் வந்து நான் பார்த்தேன். இது நான் முன்னே நிறைய இடத்துல பதிவு பண்ணிருக்கேன். எதுக்கு சொல்றேன்னா, இதே ஆர்வம் இதே எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்து வளர்ந்துருக்காங்க ரசிகர்கள், ரசிகர்கள் பார்க்க வராங்கன்னா அது தவறு கிடையாதுங்க. ஆனா இந்த இடத்துல தளபதி பார்க்க வர்றாருன்னு தெரியுது, கூட்டம் இருக்குன்னு தெரியுது, நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க வந்துடுறாங்க தெரியுது. இதை வந்து கிரவுட் கண்ட்ரோல் யாரு கையில இருக்குனாக்கா அந்த இடத்துல ஆட்சி ஆளக்கூடிய கவர்மெண்ட், அவங்க தான் கிரவுட் கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க தான், அவங்க கையில தான் போலீஸ் இருக்கு, அவங்க தான் எல்லாத்தையும் பார்க்கணும் பண்ணணும். பட் அதை வந்து ஒட்டுமொத்தமா நீ தான் கொண்டுட்ட அப்படின்னு வந்து பழி தூக்கி போறது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. அப்புறம் அதுல உள்ள மந்திரிங்க சில பேர் வீடியோ எல்லாம் பண்ணி போட்டு போலோ எல்லாம் பண்ண சொல்ல கேட்கல, ரெண்டு பேரும் அப்புறம் ஒருத்தர் கை, இதெல்லாம் நான் உண்மையை சொல்றேன், தவறு எடுத்துக்க நான் சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு உண்மையிலே மனசு சங்கடமா இருக்கு இறந்து போனவங்களோட விஷயத்த சொல்றேன். பட் என்னன்னா இவனுக்கு பண்றது அதை விட அதிகமா இருக்கு. அது பார்த்த பயங்கர ஆர்டிபிஷியலா இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் ட்விட்டர்ல திறந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேரு டே என்னடா இது ஆஸ்கார் நடிப்பா இருக்குது அப்படின்ட்டு. நான் என்ன கேக்குறேன்னா, நிறைய நடந்திருக்கு இதுக்கு முன்ன, ஸ்டெர்லைட் அது இதுன்னு என்னென்னமோ விஷயம் இருக்கு இல்லையா, எவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு இல்லையா. ரீசென்ட்லி நம்ம ஒன்னா ரெண்டா நான் சொன்னா நிறைய இருக்கு. பட் இதுக்கெல்லாம் வந்து இதுல ஃபீல் பண்ணாத ஆளு ஏன்டா இதுக்கு வந்து இப்படி பண்றீங்கன்னா, எஸ் ஒரு உயிர் இழப்பு நடந்திருக்கு. இது வரைக்கும் பாலிட்டிக்லோட இந்த மாதிரி விஷயங்கள் இத்தனை பேர் இறந்தது கிடையாது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது கிடையாது. பட் இதை வந்து அப்படியே வந்து தளபதி மேல தூக்கி போறதுன்றது வந்துட்டு எவ்வளவு கொச்சத்தனமான பாலிடிக். இது ரொம்ப கொச்சத்தனமான பாலிட்டிங்க. அன்பார்ச்சுனேட்லி இந்த பாலிடிக் வந்து இந்தியால மட்டும் இல்ல, மலேசியால கூட நடக்குது. நியாயமா ஒருத்தன் கேள்வி கேட்டானா அவன் மேல வந்து தாக்குதல் நடத்துறது, இந்த மாதிரியான. அதுவும் அங்க உள்ள மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி, I think உலகமெங்கும் இருக்கக்கூடிய மீடியாஸ்ல என்னன்னா மோஸ்ட் ஆஃப் தெம் என்னன்னாக்கா இந்த மாதிரி பதவியில் உள்ளவங்களையும் பணபலம் உள்ளவங்ககிட்டயும் பயந்து மடிஞ்சு அடங்கி உடஞ்சே போயிடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்தியாலையும் பாத்தீங்கன்னா most of the main streams வந்து பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க. அதுல வந்து இப்ப டைம்ஸ் ஆஃப் இந்தியால கூட ஒருத்தவங்க வந்து அந்த ஐ விட்னஸ் அவங்க பேசுனது கூட இருக்குது. அவங்களுமே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கரண்ட் கட் ஆனது, கரண்ட் ஏன் கட் ஆகுது, இது ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? கரண்ட் கட் ஆகுறது, அதுக்கப்புறம் அவங்க ஒரு குழந்தைய தொலைச்சிட்டாங்க, குழந்தைய தேடுறாங்க, அப்புறம் தடியடி, அது போலீஸோட தடியடி ஏன் நடக்குது, அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து விமர்சனம் பண்ணி ஒரு பாட்டு பாடும்போது அந்த டைம்ல தான் எல்லாமே நடக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்து முடியும் போது பட்டுன்னு எல்லாருமே ஆன் the spot இதெல்லாம் நடந்து பட்டு பட்டுன்னு போகுதுனாக்கா நியூஸ், it's something fishy, ஏதோ ஒண்ணு தவறா இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது இல்லையா? அதை தான் சொல்றோம். அப்போ இது ப்ரீ பிளானா, நம்ம யாரையும் அக்யூஸ் பண்ணல, பட் இருக்கிறத சொல்றோம், பேசுறாங்க, அதை எடுத்து தான் சொல்றோம். இதுக்கான வீடியோஸ் ஈவன் பிரேமலதா மேடம் பேசுறதா இருக்கட்டும், மீதி மீதி மற்றவங்க பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த பைட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து என்னுடைய ஃபில்ம் ஏரியா இன்ஸ்டாகிராம்ல நான் வந்து பைட்ஸா போட்டிருக்கேன், நீங்க பாருங்க, ஓகேங்களா? போய் பாருங்க. அண்ட் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அதுக்காக வரது நான் வந்து நீங்க ஃபாலோ பண்ணா ஃபாலோ பண்ணுங்க, ஓகே? ஸோ இவ்வளோ காரணங்கள் இருக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இன்னொன்னு சொன்னாங்க, ஓ என்னது தளபதி வந்து இதுக்கு வரவே இல்லை, உட்காந்து ஏதோ ட்வீட் போட்டாரு. எங்க என்ன அவங்கெல்லாம் என்னங்க சொல்ல, இது வரைக்கும் வெறும் ட்வீட்ல பேசுறவங்க எல்லாம் விட்டுட்டு நேர்ல போய் பேசின ஒரே ஆள் தளபதி. இதை ஒத்துக்கிறீங்களா இல்லைங்களா? மக்களோட மக்களை நின்னது ஒரு ஆள் வந்து தளபதி. சும்மா நான் வந்து ட்வீட்ல வந்து வார் பண்றேன், நான் சும்மா எனக்கு தேவையானதுக்கு அப்புறம் நான் வந்து ட்வீட் போடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஆட்கள்லாம் கிடையாது. இவர் நிக்கிறாருங்க. எனக்கு இதெல்லாம் நான் யோசிச்சு பாருங்க, இருநூறு இருநூத்தி ஐம்பது கோடியை வச்சுக்கிட்டு இல்ல எனக்கு படம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இன்னும் சன் பிக்சர்ஸ் போட்டு நாலு படம் ஆடிட்டு உட்காந்துருக்கலாம். இதெல்லாம் பண்ணல அவர். அவர் வந்து மக்களுக்காக வர்றாரு. அவர் எப்படி நீங்க கம்பேர் பண்ண முடியும்? பிளஸ் வந்துட்டு அவரை அடிக்கணும்னு உடனே எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு அடிக்கிற காரணம் வந்து இவன் வந்துடவே கூடாது அப்படின்ற ஒரு காரணம் தான் இல்லையா? அதாவது அந்த இடத்துக்கு போறோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, யோசிக்க வேணாவா? கண்டிப்பா ஏற்கனவே நடந்த இந்த ஒரு விஷயம் மறுபடியும் நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வரேன்னா அங்க என்ன நடந்திருக்கும், இன்னும் இது மறுபடியும் நடந்திருக்கும். அதை அவாய்ட் பண்ணணும். முதல்ல இது காம் ஆகணும். Things are happening. இன்னொன்னு, நீங்க ஒரு ஒரு குற்றச்சாட்டை சொல்றதுக்கு முன்ன அதுக்கு பின்னால் இருக்கிற எவிடன்ஸ் நீங்க தேடி பார்க்கணும். இன்னுமே ட்விட்டர்ல இருக்குது, அவங்க ரிக்வெஸ்ட் கேட்டிருக்காங்க, ரிக்வெஸ்ட் மறுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு போன கேட்கும்போது மறுக்கப்பட்டிருக்கு, மறுக்கப்பட்டவங்க நீங்க என்னன்னு பண்ணுவீங்க? சோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இது ஒரு பாலிட்டி, இது அரசியல், இதுதான் அரசியல். அரசியல்னா இப்படிதான் இருக்கும், நீங்க வேற ஒண்ணும் பண்ண முடியாது. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு தளபதி வராருன்னா சரிப்பா வாப்பா, நாங்க ஐம்பது ஐம்பது அறுபது வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கோம், நீங்க வந்து அடிச்சு புடிச்சிட்டு நீங்க எடுத்துட்டு போறீங்கன்னா விடுவாங்களா? இதுக்கு என்னங்க, யாராலையும் முடியாது, யாருமே அதை விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அதான் அரசியல். இதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு இத்தனை உயிர் பலியாயிருக்கு, இதுதான் உண்மை. இதுவும் அரசியல் தான். இது வந்து ரொம்ப மட்டமான அரசியல். அதனால இது ஒரு ஆதங்கம். இறந்தவங்களுக்கு வந்து நான் ரொம்ப மனசு ரொம்ப சங்கடப்படுது. அப்புறம் தளபதி அனௌன்ஸ் பண்ணாங்க, அதாவது கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்குனாக்கா ஒரு தலைக்கு பத்து லட்சம் நான் நினைக்கிறேன். அண்ட் தளபதி என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா ஒரு தலைக்கு இருபது லட்சம் பிளஸ் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே வந்து தலைக்கு ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அதுக்கு ஈடு ஆகாது, நான் சொல்லிடுறேன். ஆமா, ஒரு உயிருக்கு வந்து இந்த ஒரு கோடி நீங்க கொடுத்தா கூட ஈடு ஆகாது. ஆனா இருந்தாலும் அவரோட நிலையில நீங்க கொஞ்சம் இருந்து பாருங்க, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இதெல்லாம் எதிர்த்து ஒரு மட்டமான அரசியல் நடந்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல வந்துட்டு இவ்வளவு தைரியமா ஒருத்தன் வந்து நின்னு பேசி மக்களோட ஆதரவு மக்களோட சப்போர்ட்ல நல்லது பண்ண நினைச்சு ஒருத்தர் வரும்போது அவருக்கு இப்படி நடக்குதுன்னு வைங்களேன், என்ன என்ன நீங்க பாப்பீங்க? இதுல சில பேர் இந்த ஃபேன் வர எடுத்துக்கிட்டு வந்துட்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு சொல்லிட்டு அதை திரிச்சு விட்டு அதுல ஒரு இது இது வன்மத்தின் உச்சம். அது வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. Because at the end of the day he wants to do good. அவரை வர விடுங்க, வந்து அவர் பண்ணலன்னா நீங்க விமர்சனம் பண்ணலாம், பேசலாம். Everybody is literally against of Thalapathy நான் நினைக்கிறேன். பட் இந்த இடத்துல உங்களை நீங்க வச்சு பாருங்க, அந்த பிரஷர் நீங்க எப்படி தாங்குவீங்க? It's not normal. And ஒரு பகுதியில் ஒரு கில்ட்டினஸ் இருக்கும். நீங்க நினைக்கிறீங்களா தளபதிக்கு என் இடத்துக்கு வந்த இவங்க மக்களோட மக்களை உயிரோட உயிரா நான் நினைக்கிறேன் இவங்களை வந்து இவங்க இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா எவ்வளோ மன அழுத்தம், எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அதுல வந்து இவங்க போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கானுங்க, நீங்க முப்பத்தொன்பது பேர் கொண்டுட்டீங்க அப்படின்னு. இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. மக்களுக்கு தெரியும், அங்க இருந்த மக்கள் அவங்க தளபதி ஃபேன்ஸ் கிடையாது, அவங்க வந்து யூடியூபர்ஸ் கிடையாது, இன்ஃபுளுன்ஸ் கிடையாது. மக்கள் பேசுறாங்க, என்ன பேசுறாங்கன்னு தான் பாருங்க. அதே மக்களும் வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களும் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஸோ இது எல்லாம் அதோடைய factors of what actually happen. இதில் நீங்க வந்து தளபதியை சோல்லி பிளேம் பண்றது வந்துட்டு கண்டிப்பா முடியாது. என்னன்னா ஒரு இம்ப்ரவைசேஷன்ஸ் ஃபார் them to இனிமேல் நடக்காம இவங்களும் இவங்க அதாவது வந்து டிவிக்கு சொல்றேன், இவங்களும் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்காம இருக்கிறதுக்கு வேற என்ன முயற்சிகள் எடுக்க முடியும் அப்படின்னு அவங்க பார்க்கலாம். இன்னொன்னு ரொம்ப ஆப்வியஸா இருக்கிற விஷயம் என்னன்னா, மாநாட்டுல இருந்த கூட்டம் இங்க கிடையாது. ஆனா மாநாட்டுல ஒரு அசம்பாவிதம் நடக்கல, அவங்க ஒண்ணு பண்ணல, ரெண்டு மூணு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் போறாங்க, இந்த ரெண்டு மூணு வாரத்திலையும் பண்றாங்க. இங்கெல்லாம் நடக்காது, ஏன் இங்க நடக்குது? ஆ நீங்க யோசிச்சு பாருங்க. So there is something is there. ஆனா நம்ம வந்து பிளைண்டா வந்து இதை பிளேம் பண்ணக்கூடாது. இன்னும் நிறைய கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் இருக்குங்க. சில பேர் சொல்றாங்க மார்ச்சரிக்கு போன பாடியை திரும்பி எடுத்துக்கிட்டு வராங்க, கணக்குகள் அதிகமா காட்டணும்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. இதெல்லாம் சொல் வார்த்தைகள், அங்க இருந்தவங்க பார்த்தவங்க ஐ விட்னஸா சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன வேணா சொல்லலாம், அதனால ஒரு மேட்டர் எடுத்துக்க வேண்டாம். இப்போதைக்கு அவங்க கொடுத்திருக்கிற கணக்குப்படி மட்டுமே பேசுவோம். பட் இப்படி இறந்துருக்காங்கன்னா நான் முதல்ல ஒரு காரணம் என்ன சொல்றேன்னாக்கா, தயவு செஞ்சு மக்கள் புரிஞ்சுக்குங்க, உங்களை வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது எல்லாமே வந்து தளபதி தான் போய் சாரும். விக்டம் ஆனவங்களை வந்து நான் பிளேம் பண்ணல, பட் அடுத்து வரக்கூடியவங்க புரிஞ்சு நடந்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு நெரிசல் வரும், நிக்க இடம் இல்ல, மிதிப்பாங்க, உழுவ வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி இது இருக்குனாக்கா தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. அது தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போங்க. அதனால தான் நான் சொல்றேன். ஆனா எனக்கு தெரிஞ்ச யாருமே தளபதியை பிளேம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, இந்த அரசியல் உள்ளவங்களை தவிர்த்து சொல்றேன். எல்லாருமே சீக்கிரமா குணமாகணும். அண்ட் முக்கியமா வந்து தளபதிக்கு ஒரு ரசிகனா, இப்ப நான் ரசிகனா சொல்றேன், இவ்வளவு நேரம் மனுஷனா பேசினேன். நீங்க வந்தது, நீங்க வர வேணாம்னு நான் நினைச்சேன், நீங்க வந்தீங்க.
நீங்க வந்ததுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் பண்றேன். என்னால உங்களுக்கு ஓட் போட முடியாது, ஆனா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண என்னால முடியும். ஏன்னா எந்த நாட்டுல இருந்தாலும் ஒரு மனுஷன் நல்லது பண்றான்னா அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். இந்த நாட்டுல என்னால் என்ன முடியுதோ நான் எல்லாரையும் பகச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் நல்லது உண்மையதான் பேசுறேன் நான் நம்புறேன். என்னை நம்பக்கூடியவங்களுக்கு நான் கூட நிக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி அந்த உங்களை பார்த்து தான் நம்ம இன்ஸ்பயர் ஆயிருக்கோம். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பார்த்து உடஞ்சி போயிடாதீங்க. உங்களை உடைக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, எவ்வளவு எக்ஸ்டெண்ட் வேணாலும் போவானுங்க. இருந்தாலும் இதெல்லாம் சமாளிச்சு நீங்க வந்துதான் ஆகணும். ஏன்னா இது அரசியல். இது வந்து நீங்க இது உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் நினைக்கிறேன் இந்த கேம். ஏன்னா இது வேற விதமான ஒரு கேம். நீங்க சினிமால பண்ணது அப்படி நீங்க வந்தீங்க, அதுல இருந்து அந்த குவாலிட்டி விடாமுயற்சி அதை வந்து நீங்க இதுல பண்ணுவீங்க நான் நம்புறேன். இதுக்கெல்லாம் வந்து அசந்துராதீங்க, அசராதீங்க. நீங்க வாங்க, இன்னும் ஸ்ட்ராங்கா வாங்க, இன்னும் நிறைய நல்லது நீங்க செய்யணும். அதனால இதை இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறதெல்லாம் இருக்குது உங்களுடைய லீடர்ஷிப் நான் பாக்குறேன். நானுமே ஆர்வமா இருக்கேன் இது எப்படி இருக்க போகுதுன்னு பாக்குறதுக்கு. அண்ட் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். என்னை மீறி இது இருக்கிற எல்லாருக்கும் வந்து சீக்கிரமா குணமாகணும். அண்ட் அவங்கவுங்க வாழ்க்கையில பட்ட பாதிப்பெல்லாம் இனிமேல் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் இனிமேல் எந்த இதுக்குமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.